எம்ஜிஆர் எதிலும் எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்தவர். நெருக்கடியான கட்டங்கள் ஏற்படும் போது தனக்கு நம்பிக்கையானவர்களின் துணை கொண்டு அதை எளிதாக கடந்து விடுவார். அது போன்ற சமயங்களில் அவருக்கு தோள் கொடுக்க ராஜ விசுவாசிகள் இருப்பார்கள் என்று வசனகர்த்தா ஆரூர்தாஸ் ஒருமுறை குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட ராஜ விசுவாசிகளில் முக்கியமானவர்தான் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு எம்ஜிஆர் நாடக மன்றத்தின் நிர்வாகியாக ஆர் எம் வீரப்பன் பொறுப்பேற்றுக் கொண்டார். விரைவிலேயே அவரது செயல்பாடுகள் எம்ஜிஆருக்கு பிடித்து போனது. எம்ஜிஆர் நாடக மன்றத்தின் முதல் நாடகம் இடிந்த கோயில். திமுக சார்பில் நடந்த கள்ளக்குடி போராட்ட நிதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் முதல் வாரம் இடிந்த கோயில் நாடகம் திருச்சியில் அரங்கேறி மக்களின் வரவேற்பை பெற்றது. அப்போதைய சூழலில் திமுக மீது நாத்திக கட்சி என்ற முத்திரை பலமாக விழுந்திருந்தது. அந்த நேரத்தில் இடிந்த கோயில் என்ற பெயரில் நாடகம் போட்டால் கடவுள் மறுப்பு நாடகம் என்று மக்கள் கருத வாய்ப்பு ஏற்படும் என்று நாடகத்தின் கருத்துக்கள் இன்னும் அதிக மக்களை அடைய நாடகத்தின் பெயரை இன்பக் கனவு என மாற்றலாம் என்று எம்ஜிஆருக்கு யோசனை சொன்னவர்தான் வீரப்பன் அவர்கள். அது நியாயமாகவே இருக்கவே ஏற்றுக்கொண்டார் எம்ஜிஆர். அந்த காலத்திலேயே மேடை நாடகத்தில் புதிய உத்திகளை எம்ஜிஆர் கையாண்டார். நாடகத்தில் கனவு காட்சி வரும். சாட்டின் படுதா ஒன்றின் மீது சிவப்பு பச்சை வண்ணங்களில் ஒளி வெள்ளம் பாய்ச்சி அந்த படுதாவை லேசாக ஆட்டும்போது அலை அலையாக வண்ணக்கலவையில் தோன்றும் கனவு காட்சி கைத்தட்டல் பெறும். அந்த சமயத்தில் மலைக்கள்ளன் படத்தில் நடிக்க எம்ஜிஆர் ஒப்பந்தமானார். படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுத கருணாநிதி அவர்களை ஏற்பாடு செய்தார்கள். படம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் நாடகமன்ற நிர்வாகியாக இருந்த வீரப்பன் அவரது படங்கள் தொடர்பான வேலைகளையும் கவனித்துக் கொண்டார். குலேபகாவலி, மதுரை வீரன் போன்ற வெற்றி படங்கள் மூலம் எம்ஜிஆர் திரையுலகில் உச்சத்தை தொட்டு கொண்டிருந்த நேரத்தில் நாடோடி மன்னன் படம் தயாரிக்க முடிவு செய்தார். ஆர் எம் பிக்சர்ஸ் நிறுவனத்தை தொடங்கினார். எம்ஜிஆரும் அவரது அண்ணன் சக்கரபாணியும் பங்குதாரர்கள். பின்னர் சிறிது காலம் கழித்து அந்நிறுவனம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமாக மாற்றப்பட்டது. அதில் ஆர் எம் வீரப்பனையும் பங்குதாரராக சேர்த்ததுடன் அவரை நிர்வாக இயக்குநராகவும் நியமித்தார் எம்ஜிஆர் அவர்கள். நாடோடி மன்னன் படம் வளர்ந்தது. படத்துக்கான தயாரிப்பு செலவுகள் எகிரிக்கொண்டே இருந்தன. செலவுகளை சமாளிக்க ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரிடம் கடன் கேட்க முடிவு செய்தார் வீரப்பன். அப்போது ஏவிஎம் நிறுவனத்தின் ஆடிட்டர் சீனிவாசன் அவர்கள் கடன் தருவோம், ஆனால் எம்ஜிஆர் கையெழுத்து போட வேண்டும் என்று கூறிவிட்டார்.
கடன் பத்திரத்தில் எம்ஜிஆர் கையெழுத்து போடக்கூடாது, ஏதும் சிக்கல்கள் வந்தால் அவர் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தவர்தான் ஆர் எம் வீரப்பன் அவர்கள். கடன் பெறுவதற்காக படத்தின் இலங்கை ஏரியா விநியோக ஒப்பந்தத்தை ஈடாக காண்பித்திருந்தனர். அதில் எம்ஜிஆர் கையெழுத்திட்டிருந்தார். விநியோக உரிமை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கும் போது கடன் பத்திரத்தில் எம்ஜிஆர் கையெழுத்து போட வேண்டும் என்று ஆடிட்டரும் பிடிவாதமாக இருந்தார். நாட்கள் ஓடின. பணம் இல்லை என்றால் படப்பிடிப்பு நடத்த பிலிம் வாங்க முடியாத நிலை. திடீரென யோசனை தோன்ற மீண்டும் சீனிவாசனிடம் சொன்னார் வீரப்பன் அவர்கள். இலங்கை விநியோக ஒப்பந்தம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பெயரில் போடப்பட்டது. ஆனால் அந்நிறுவனம் பிறகு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்று ஆன பிறகு அதன் நிர்வாக இயக்குனர் நான் தான். என் பெயரில்தான் கடித தொடர்புகள் நடக்கிறது. எனவே கடன் பத்திரத்தில் நான் கையெழுத்திட்டால் போதும் என்று கூறி ஆதாரங்களை காட்டினார் வீரப்பன் அவர்கள். சட்டப்பூர்வமாக அவரது வாதத்தை மறுக்க முடியாத நிலையில் கடன் கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. கடன் பத்திரத்தில் எம்ஜிஆரை கையெழுத்து போட விடாமல் கடன் பெற்றுவிட்டார் வீரப்பன் அவர்கள். எம்ஜிஆர் படங்கள் நகரங்களில் ஓடாது, கிராமங்களில் தான் ஓடும் என்ற தவறான கருத்து இருந்தது. இதை மாற்ற வேண்டுமானால் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் திரைப்பட விநியோகத்திலும் ஈடுபட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் எம்ஜிஆர் நடித்த திருடாதே படத்தின் சென்னை நகர விநியோக உரிமையை அந்நிறுவனம் பெற்றது. அண்ணா சாலையில் பழைய படங்களை வெளியிட்டு வந்த பிளாசா, பாரத் மற்றும் மகாலட்சுமி ஆகிய பழைய திரையரங்குகளில் திருடாதே படம் திரையிடப்பட்டது. புதிய விளம்பர உத்திகளையும் வீரப்பன் வகுத்தார். மூன்று தியேட்டர்களிலும் படம் நூறு நாட்கள் ஓடி அமோக வெற்றி பெற்றது. அதன் பிறகு எம்ஜிஆர் படங்களை திரையிடுவதில் சென்னையின் முக்கிய தியேட்டர் அதிபர்கள் ஆர்வம் காட்டினர். திருடாதே படம் பட்டி தொட்டிகளிலும் ஓடி வசூலை வாரி குவித்தது. ராஜா ராணி கதைகளுக்குத்தான் எம்ஜிஆர் பொருத்தமானவர் என்ற கருத்தையும் திருடாதே தகர்த்தது. எம்ஜிஆரின் தாயார் பெயரில் சத்யா மூவிஸ் பட நிறுவனத்தை தொடங்கிய ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆரை வைத்து எடுத்த முதல் வெற்றி படம்தான் தெய்வத்தாய். அதிலிருந்து இதயக்கனி வரை சத்யா மூவிஸின் ஆறு படங்களில் எம்ஜிஆர் நடித்தார். நான் தயாரித்த ரிக்ஷாக்காரன் படத்தின் மூலம் எம்ஜிஆருக்கு இந்தியாவிலேயே சிறந்த நடிகருக்கான பாரத் விருது கிடைத்தது. அவரது சேவைகளுக்காக பாரத் ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. இந்த இரண்டு விருதுகளையும் பெற்ற ஒரே நடிகர் எம்ஜிஆர் தான். அவருக்கு யாரும் நிகராக முடியாது என்கிறார் வீரப்பன் அவர்கள். எம்ஜிஆரிடம் மாதச் சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்த வீரப்பன் அவர்களை அவருக்கே சம்பளம் கொடுப்பவராக மாற்றினார் எம்ஜிஆர் அவர்கள்.
சில சமயங்களில் வீரப்பனை எம்ஜிஆர் என்ன முதலாளி என்று ஜாலியாக அழைப்பதும் வழக்கமான ஒன்று. முதல்வராகி தன் அமைச்சரவையில் சேர்ந்து கொண்ட பிறகும் கடைசி வரை தனது கணக்கு பிள்ளையான ஆர் எம் வீரப்பனுக்கு மாத சம்பளமாக ஐநூறு ரூபாய் கொடுப்பதை எம்ஜிஆர் நிறுத்தவில்லை. இதயக்கனி படத்துக்கு மற்ற எம்ஜிஆர் படங்களுக்கு இல்லாத சிறப்பு உண்டு. ரஷ்யாவில் நடைபெற்ற தாஸ்கண்ட் திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள இதயக்கனி தேர்வு செய்யப்பட்டது. வெளிநாட்டு திரைப்பட விழாவில் கலந்து கொண்ட எம்ஜிஆர் படம் என்ற பெருமையை பெற்றது இதயக்கனி திரைப்படம். ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு எம்ஜிஆர் என்றாலே அலாதி பிரியம். கடைசி வரையிலும் எம்ஜிஆரை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்க விடாமல் காப்பாற்றியவரும் அவர் ஒருவர்தான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.